சுமிகா.
வராங்க இன்னைக்கு.
இனியா ஃபேஷன்.
இனியா கலெக்ஷன்ஸா ஃபேஷன்ஸா?
ஃபேஷன்ஸ் இந்துமதினு போட்டு.
லைவ்லயே காட்டல. ப்ளவுஸ் தனியாக.
நேற்று காட்டல.
சாய் சுந்தர், சாய் சுந்தர் மேம்.
உங்கள் தான் வாவ் சொல்லு. அந்த அக்கா யாரு?
நாங்கள் எப்படி welcome பண்ணுறோம்?
அக்கா வாங்க. என்ன கை தட்டுனீங்க? சோறு போட்டோமா?
இன்னைக்கு எல்லாம் நாங்களா கிளாப் வாங்கணும்.
குட்ரா. போன வாரம் வந்திருந்தா இந்நேரம் நாங்கள் 100 பீஸ் விற்றுருப்போம். மறந்துட்டோம் கோபால். சற்று முன் நாங்கள் இதை மறந்து விட்டோம் கோபால். போன வாரம் வச்சுட்டு போயிட்டோம் 3 புடவைய. பல்லு ஒன் ப்ளவுஸுமா நீ எடுத்து வச்சுட்டு கிளம்பிடு. எவ்வளோடா? என்னடா உங்கள் ஊரில் ஒரு அதிசயம் நடக்குது.
799 ma'am.
மோடம் 799.
799.
இதுதான் போன வாரம் கொடுத்துருக்கணும். பியூர் அஜ்ரக் காட்டன், பியூர் காட்டன்ல அஜ்ரக்கு. என்னது யார்?
Blouse ma'am.
பல்லு ஒன் ப்ளவுஸ்.
விஜய்.
கலர் அழகா இருக்கானா? வித் பிளவுஸ் தானேம்மா?
Yes ma'am.
Okay. பாவை துகில் இதானே பிளவுஸு?
Yes ma'am.
நல்லா இருக்குடா. பியூர். இதெல்லாம் மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது Ma'am.
இல்லை ma'am.
இதெல்லாம் ஜென்டில் வாஷ் மேம். கொஞ்சம் இதெல்லாம் pure variety, pure variety gentle wash ma'am. Pallu and blouse தூளா இருக்கு. இதெல்லாமே பியூர் வெரைட்டி தான். தாறுமாறா இருக்கு. அழகு கலர். பல்லு அண்ட் பிளவுஸ் செம கலர் மேம். இதெல்லாமே அதே தான் பியூர் வெரைட்டி. பல்லு அண்ட் பிளவுஸ். இன்னைக்கு இதுதான் ஃபுல்லா காமிச்சிருக்கோம் இந்த சம்மருக்காக. Very good mummy. அத்தே மம்மின்ட்டு அத்தே. ஆ எனக்கு எப்படி ஒரு காம்படி. அத்தே அத்தே
499.
ஹெவி காம்படிஷன்.
எங்க அத்தை, எங்க அத்தை,
அவ எந்திரிச்சு வர போறா.
எங்க அத்தை.
Hi.
நீ வேணாண்டா அங்கே இருடா, வேணாண்டா அங்கே இருடா. எங்க அத்தைடா.
வாடா வாடா வாடா.
வேணாண்டா வேணாண்டா. ஐயோ மூஞ்சி பாரு, நோண்டு போச்சு பாரு. உங்க அத்தை தான், உங்க அத்தை தான், உங்க அத்தை தான்.
வா வா.
ஐயோ வேணும்னு அப்படியே மூஞ்சி நோண்டு.
என்னடா, வாடா.
சொல்லுங்க.
499.
499. பல்லு அண்ட் பிளவுஸ்.
என்ன தங்கம்.
இனிமே நான் அவளுக்கு ஜென்ம எதிரி ஆயிட போறேன். பல்லு அண்ட் பிளவுஸ் இது 499.
499.
பிளாக்ல அந்த ஸ்ட்ரைப்ஸ் கோல்டன் கலர் அல்டிமேட். இதுவும் அதே தான். பா பிங்க்ல பட்ரோஸ் கலர்ல அந்த ஸ்ட்ரைப்ஸ் தாறு மாறு. கிக்கிமா thank you thank you தங்க. என்னோட இதுதாங்க இன்னைக்கு ஃபேஷனே இதுதான். உங்க புடவை மட்டும்தான் அழகு. எத்தனை புடவை வந்துச்சு இவ்வளவு நேரம். எல்லார்ட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அக்கா அது ஒன்னெல்லாம் அக்கான்றான் பாரு. இதுக்குதான் நான் கீழே இருந்தே குதிச்சு போடுவேன். ஜோ ஃபுட்டை போய் அக்கான்றான். ஐயோ அப்பா. பல்லு அண்ட் பிளவுஸ் இல்லடா உங்க அக்காவோட அம்மாடா.
550 ma'am.
பல்லு அண்ட் பிளவுஸ் 550. ஐயோ ரொம்ப இது இப்ப ஃபேஷனு,
ஆமா.
Yes ma'am.
இது இப்ப ஃபேஷன் இல்ல. ஆல்ரெடி நாங்க நிறைய கொடுத்துட்டோம். கோபால் கொடுங்க. கொடை வரு கொடை. இப்ப மழை வந்தா என்ன, வெயில் வந்தா என்ன, எங்களுக்கு தான் இதுல பாவை துகில்ல வந்து சூப்பரா கொடை போட்ட சாரி கொடுக்குறீங்க.
550.
550யா?
Yes ma'am.
என்ன கோபாலு எல்லாம் ரேட்டு செம கம்மி பண்ணிருக்கீங்க போல இருக்கு.
அது என்னடா?
உங்க புடவை தான்டா. என்னடா அவன் பல்லு அண்ட் பிளவுஸ்
அழகா இருக்குல்ல?
என்ன?
ஒன்லி 550. மா நீ இந்த மாதிரி நாலு எடுத்துக்காட்டு. அந்த காட்டின எடுத்து ஏமா இந்த மாதிரி ஏமா உட்கார விட்டு புடவையை போட்டுருக்காங்க.
அக்கா என்னடா?
ஃபுல்லா பெரிய பெரிய ரோஸ், பல்லு அண்ட் பிளவுஸ் பியூட்டிஃபுல்.
அக்கா பொம்மை இல்லையா?
வணக்கம் Latha ma'am. Tamil Nadu free shipping தான். Buy 2
South India ma'am.
South India, buy 4 pan India.
Pan India ma'am.
எப்படிலாம் கேட்டு வாங்குறேன், என்ன ஒரு பொழப்பு கேட்க மாட்டீங்க.
அழகு
So beautiful leaf, neem leaf மாதிரி அழகு கலர், ரன்னிங் பிளவுஸ் தான் எல்லாமே.
ஜாலியா
அட்ரா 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 துல் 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 அட்ரா துல்.
550.
பல்லு அண்ட் பிளவுஸ் என்ன கலர் பாருங்க. அட்ரா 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 அடி துல். சுட சுட புக்கிங் போடலாமா? This maroon will be nice for கவுனா. Ma'am உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க, எங்களுக்கு நாங்க பெருமைப்படுவோம்.
அது என்னடா? ரெக்கல.
பல்லு அண்ட் பிளவுஸ்
அது என்னடா?
ஆரஞ்சு கலரா? உங்க கலருக்கு மட்டும் எப்படா வர இப்படி? So beautiful maroon colour, ash colour, Black colour, மூணு கலர் மிக்ஸ் பண்ணி செம கலர். பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. ரேட்டு
550.
550 தான்.
550 தான் இதெல்லாமே. 550. ஸ்ட்ரைப்ஸ் பார்த்தீங்க, டிஷ்யூ சாரி டிஷ்யூ, அதுல வர ஸ்ட்ரைப்ஸ் தான் காட்டன். அப்ப காட்டன் டிஷ்யூ தான். பிளவுஸ் வந்து ரன்னிங்கோ.
Yes ma'am.
அட்ரா சக்க அட்ரா சக்க அட்ரா. இந்த கலர் என்னடா இது, என்னடா இது?
நான் எடுத்துட்டேன் மேம்.
ஆ
நான் எடுத்துட்டேன் மேம்.
நல்லா moving ma'am.
மூவிங்க. எனக்கே இது ரொம்ப பிடிச்சிது அத்தை.
நான் எடுத்துட்டேன்.
அத்தை எவ்வளோ இது?
நான்
550 ma'am.
550 தான்.
நீ கண்டிப்பா கட்டு, உனக்கு அழகா இருக்கும்.
எடுத்து கட்டிட்டேன் மேம்.
எடுத்து
கட்டிட்டியா?
ஆ.
போச்சு போ. குட்டி குட்டி பூ, அதுல பிரிண்டட் வந்துச்சு, இதுல எம்ப்ராய்டரி.
அது என்னடா?
Embroidery.
இதுல ரெண்டு வகை இருக்கு, இது எம்ப்ராய்டரி, அது பிரிண்டட். எது வேணுமோ உங்க விருப்பம். பட்ஜெட் கேட்டவா எடுத்து கட்டுறா. பிளவுஸ் ரன்னிங்
550 ma'am.
இதுவும் 550 தான். அதுவும் 550.
அது 550 தான். பிரிண்டடோ ஓகே.
ஆ
இது மாந்துளிர் கலர், ஆரஞ்சு கலர் சாரி சூப்பரா.
850 ma'am.
உடனே வாட்ஸ்அப் போயிடுங்க. இவங்கள்ட்ட மல்டிபிள் எவ்வளவு நாளும் கிடைக்கும் மேம், எவ்வளவு நாளும் கிடைக்கும்.
என்னடா?
தண்ணிடா மல்லு, மல்லுல அந்த லீஃப் Design embroidery, embroidery மல்லு எம்ப்ராய்டரி.
Embroidery.
இது பிளவுஸ் வருமோ?
ஆமாம் ma'am.
Okay, ரன்னிங்க எடுக்காதீங்க அண்ணா, மல்லு எடுக்காதீங்க.
850.
850 பியூர் மல்லு 850.
அழகுடா.
பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும்.
அழகு.
பியூர் மல்லு மேம், செம்ம குவாலிட்டி. ஐயோ இந்த டாசல்ஸ் பாருங்க, ரன்னிங்ல வரும் அப்படியே. 850.
இதுல மல்டி கலரு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் வருது. அழகு.
இதுலேயும் ப்ளவுஸ்.
பிளவுஸ் இருக்கு. 850.
8
ஒரிஜினல் மல்லுடா அது. மல் கிளாத் சொல்றோம்ல, சம்மருக்கு ஜிலுக்கு சிக்கான் ஜிலுக்கு சிக்கான் இருக்கும். எப்படி இருக்கும்? ஜிலுக்கு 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 ஜிலுக்கு. அது பாரு, சிரிப்பை பாரு. நான் என்ன பேசினாலும் குழந்தைங்க தான்டா ரசிக்குது. கீழே இருந்து ஜோ ஃபுட் உட்கார வச்சு பார்க்க சொன்னா ஒரு சிரி சிரிச்சிச்சா புடவைய தூக்கி இப்படி பாக்குது, இப்படி பாக்குது, இப்படி பாக்குது. இதை ஏன் கேக்குறீங்க சொல்லுமா?
850 ma'am.
ஆனா ரன்னிங் பிளவுஸ் 2 டோன் பிளவுஸ் வராது.
இதில் ப்ளவுஸ் இல்லை மேம். இதில் blouse.
ஆனா மல்லுல டிஷ்யூ மாதிரியும் இருக்கு இல்ல, ஒரு சில்க் மாதிரி இருக்கு, மிக்ஸ் பண்ணிருக்கு. 850. ஐயோ, இதெல்லாம் வேற லெவல் ரீச்சு. ரேட்டு சொல்லுங்கத்தா, போடுறா புக்கிங்க அப்படின்னு நான் சொல்லிக்கணும்.
750, 750.
இதெல்லாம் 750 கொடுக்க மாட்டாங்க மேம். 100 பீஸ் வேணும் கேக்குமா நீ கட்டினா நான் எங்க போவேன் அப்படின்வாங்க. ஆனா ஐயோ, இது அத்தை கொடுத்தது அவங்க தைக்கவே இல்லை அத்தை, அதான் வருத்தம்.
மறந்து.
கொடுத்துட்டேன், தைக்காமே நேற்று வாங்கிட்டேன். வாங்கி வேற டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு தரேன், நம்ம டிசைனர் தைச்சு கொடுத்துருவாங்க.
சரி,
தைக்காமே வச்சிருந்தாங்க சார்.
750.
750. அதனால தான் நேற்று எல்லாத்தையும் வாங்கிட்டேன். எனக்கே என்ன புடவை கொடுக்குறோன்னே தெரிய மாட்டேங்குது. Tassels 750.
Yes ma'am.
சூப்பராக இருக்கு. மல்லு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
Running blouse இருக்கு.
மல்லு பியூர் மல்லு. மல்லுன்னா மிஷின் வாஷ் பண்ணி கையில கும் no, normal gentle, no குமிங்ஸ், no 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 கோவம் சிந்தி சாரி. கோவப்படக்கூடாது இதை கட்டும் போது.
699.
699. துவைக்கும் போது மெயினாக கோவத்தை துவைச்சு விடாதீங்க. எந்த புடவையுமே மிஷின் வாஷ் பண்ணாதீங்க. புடவையே அந்த நூல் வந்து கொஞ்சம் இதுவாகும் எப்பவுமே, அது உண்மை. இது 699 அத்தா, Running blouse.
Yes ma'am. Running blouse.
என்னவோ போங்க, இதை மட்டும் கொடுக்க மாட்டீங்க. கேட்டா கொடுக்க மாட்டாங்க, வச்சுக்கோங்கன்னு வாங்க. அப்படி போறப்ப தூக்கிட்டு ஓடிடுவாங்க. யாரா கொடுத்துட்டு எவரா புக்கிங்க போடுறது பாரு, கோல்டன் சில்வர் மாதிரி. பா இதெல்லாம் வேற சிங்கிள் ஃபிளீட்ஸ்ல வேர் பண்ணாலும் டிரான்ஸ்பரண்ட் லைட்டா தான் வரும்ல.
லைட்டாக இருக்கும்.
நீங்க பிரின்சஸ் கட் பிளவுஸ் போட்டுக்கோங்க, சூப்பரா இருக்கும் மேம் இதெல்லாம். சிரிப்பை பாரு எங்க தாருமாக்கு. இது பாருங்க, கோல்டன் கலர்ல அந்த லாவெண்டர் கலர் பார்டர், பிங்கிஷ் லாவெண்டர்ல running blouse.
Running blouse 699.
Very good. 699. இது 799.
799.
இது சூப்பரா இருக்கு. அங்கங்க குட்டி குட்டி பெரிய சம்கி பல்லுவன் பிளவுஸ், வெறும் 799 தான். சுட சுட புக்கிங்க. இதுல குட்டி குட்டி பெரிய சம்கி வந்துச்சு, இது குட்டி சம்கி. இது ரொம்ப நல்லா இருக்கு.
1250 ma'am.
என்னத்தா அப்படியாத்தா?
1250.
இருத்த வரேன். எதுக்கு இதை ஒரு தடவை கட்டி பார்த்துறேன். உங்க சாரியை கட்டி பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன் கேளுங்க, இது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
சீக்வன்ஸ் அதெல்லாம் அழகா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ம்.
ஒரு வார்த்தை பேசினாலும் நீ நச்சுன்னு பேசுவ. உன்கிட்ட பிடிச்ச விஷயம்தான்.
அழகி.
எங்க அத்தை தான், எங்க அத்தை எனக்கு மட்டும்தான் அத்தை. அழகி இனிமே எதிரி ஆயிடுவனும் இன்னில இருந்து.
அது என்னடா? அது என்னடா?
இது புடவைடா, வாடா வைப்போம். நீ வரவே மாட்டடா இன்னைக்கு.
அழகா அழகா.
மிஷின் வாஷ் பண்ணாதீங்க.
அழகா இருக்கு, ஃபென்டாஸ்டிக். எப்படி இருக்கு பார்த்தீங்களா அத்தை?
அழகா இருக்கு.
ஆமாத்தா, நானே லவ் பண்ணிடுவேன் போல இருக்கு என்ன. ரொம்ப அழகா இருக்கு.
இன்னொருத்தவங்க தெரியாம போட்டோ.
நீ என்ன போட்டோ எடுக்க, என்னம்மா கேட்காம போட்டோ எடுக்கிற நீ? வேற ஸ்ப்ரே அடிச்சு விடுவேன். போ, நவுரு. வேற லெவல்ல இருக்கு மேம், ரொம்ப அழகா இருக்கு. அதுதான் அத்தை, இது 100 வச்சிருக்கீங்க. இன்னைக்கு போகும் அத்தை. முடிஞ்சு போச்சு அத்தை. பாருங்க பல்லு பிளவுஸ் நல்லா இருக்கா? நீ கட்டு, நீ தான் அக்கா அக்கான்னு கூப்பிட சொல்ற, இதெல்லாம் கட்ட மாட்டேங்கிற.
நான் சொன்னேன்.
யூத்
யூத்தா மாறு இன்னைக்காவது. நம்ம ஜோவை தான் மேம், ஜோ படுத்துற பாடு இருக்கு பாரு. யாரா போனாலும் ஆண்டி, மம்மி, டாடி, ஏய் நீ என்ன வயசு, நீ எல்லாத்தையும் உட்காந்து சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு. சரி ஓகே விடுங்க. ஸோ thank you. எனக்கு ரொம்ப பிடிச்சி படிமானமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான புடவை. Thank you அத்தா.
Thank you.
இது எவ்வளோ? இது 1250 கொடுத்துட்டேன் மேம்.
1250.
1250 free shipping இல்லையா?
Yes ma'am, yes.
ஆ. தெரியாம அதை நிறையா பேசிட்டேன் அத்தா.
<laughs>